போயிடுச்சா இல்லையா?
வாடி. கிட்ட உப்புமா.
முடியல.
வாங்க வாங்க பேசலாம். மூஞ்சி கருப்பா தெரியுது.
ஒரு லைக் வந்துட்டு.
லைக் வந்துட்டு யாரோ வந்துட்டாங்க.
ப்ளூ கலர் எதுல வரும்?
ஆமா, அது எதுல வரும்? இதுல காட்டுறாங்க, இதுல கீழே காட்டுறாங்க.
அப்படியா?
தலை வருதுல்ல. சூர்யா.
சூர்யா வாங்க, ஃபர்ஸ்ட் ஆளு. சாப்பிட்டாச்சா? ஃபர்ஸ்ட் லைக்கா?
First like. Okay okay Surya. என்ன சூர்யா?
என்னையா? The videos.
Surya என்னாச்சு? இங்கிலீஷ்ல பேசுற, தமிழ்ல பேசு.
Small small.
Tamil வரலையா? என்ன இன்னும் படிக்கலையா சூர்யா?
Smile. ஆமா, தெரியல.
சூர்யா தமிழ்ல போடு சூர்யா. அவன் இங்கிலீஷ்லயே போடுறாங்க. சூர்யா நம்மள வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கான்.
ஸ்மைல். ஸ்மைல் பண்ணுவீங்க?
ஈ.
தெரியல.
அவன் நம்மள வச்சு காமெடி பண்றான்.
சரி, ஊடகத்துல காட்டவே இல்லை. எதுல காட்டணும்னு தெரியலையே.
காட்டவே இல்லை. ஆனா ரெண்டு தான் வரவும் இல்லை. ஒண்ணுதான் வந்து.
அவங்க உள்ள வந்த பிறகுதான் வரும்னு நினைக்கிறேன். Look, smile.
Surya தமிழ்ல போடு சூர்யா.
You Tamil, you can post it English.
என்ன Surya எங்களை அழ வைக்கா?
I will post Tamil. You can post it English.
No no English.
என்ன சொல்ல வராங்கிறது எனக்கு தெரியலை.
தெரியல.
அந்த அக்கா எப்படி வருவாங்கன்னு எனக்கு தெரியல. ஃபோன் பண்ணி பார்க்கவா?
இந்த கீழே தலை காட்டுது பாரு, அது காட்டாது மொத.
அப்படியா? அதான் நீங்க போடுங்க, நான் வாரேன்னு தான் சொன்னாங்க.
ம்.
கொஞ்சம் லேட்டா தான் வருவாங்க. ம்.
ம். சூர்யா, தமிழ்ல போடு சூர்யா.
Tamil on only English video.
<laughs>
Only English வீடியோவா? ஓகே. இன்னைக்கு நாங்க படிச்ச மாதிரிதான்.
ம். ம். நாங்களும் படிச்ச மாதிரிதான்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல அக்கா வருவாங்க, மாசி அக்கா.
ம்.
அவங்களுக்கு போடுங்க, அவங்க படிப்பாங்க. Tamil no, only English song பாத்தீங்களா?
<laughs> நீ போட்டுக்கிட்டே இரு. எவ்வளவு நேரம் போடுறேன்னு நானும் பாக்கேன்.
Please cut it, cut and read in the English. Please cut it out and read it in English.
I don't care.
என்னாச்சு, தமிழ் வரலையா? இவங்க வந்துட்டாங்க.
ஐயோ! அப்ப நம்ம தான் எதுவும் பண்ணி வச்சிட்டோமா?
டூ அக்கா ப்ளூ கலர் வரல, எதுல வரும்? நாங்க எல்லாம் போட்டு தான் வச்சு. ஃபோன் போடுங்க, எப்படி கேட்போம்?
இரு, இரு.
கொண்டாங்க. டூ. என்ன பண்றது?
இரு, இது வருதான்னு பார்த்து சொல்றேன்.
இது எதுவும் அமுக்கணுமா?
இரு, அவங்க சொல்லுவாங்க.
Okay okay, after I come.
இதான் இப்படிதான் வரும். அவங்க வரல. இதுதான்.
அப்படித்தான் வரும். அந்த
இது எது கொடுக்குறது?
அதானா? தப்பு. ஓகே.
Hi hi.
Hi.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா? ஒரு வந்துடுறேன்.
ஆ.
வந்துடுறேன். இருங்க இருங்க இருங்க.
பாத்துட்டு போமா தாயே.
ஆ பார்க்கணுமா உங்கள? பார்க்கட்டும். ம். ஆ பார்த்தாச்சா? வாய வாய தொறக்காத.
நல்லா பாரு.
பாரு கிளிக்குஞ்சு.
ஹாய் மருமகளே.
பாய்.
ம். பாய் சொல்லு. பாய் சொல்லிட்டு கிளம்பிரலாம். இந்த பக்கம், இந்த பக்கம். ம். பாய்.
ஆ சரி, ஓகே.
ம்.
ஓகே, போயிட்டு வாங்க.
எப்படி இருக்கீங்க?
சரி.
பேசிட்டு போ.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
கேட்கலையா?
என்னக்கா?
சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டுட்டோம்.
ஆ சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. சொல்லு. சவுண்டா சொல்லு.
சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சா?
<laughs>
சரி, என்ன சாப்பிட்டீங்க?
கறி குழம்பு.
ஓ சரி சரி. ஒரு சாங் பாடு.
ம்.
சரி.
சரி, போயிட்டு வாங்க. பாய்.
அப்புறம் சொல்லுங்க.
Are you going to
hi
நம்ம பேசுறது ஸ்டக் ஆகுதுல்ல நமக்கு.
are you
பேசாதீங்கோ.
என்னங்க?
ஒரு நிமிஷம். நான் பேசுறப்ப நீங்க பேசுனீங்கனாக்கா அங்க கேட்காது.
சரி.
நீங்க பேச நான் பேசக்கூடாது. ரெண்டு பேரும் தனித்தனியா பேசணும், ஓகேவா? ம்.
Okay.
Okay, okay.
பேசுங்க.
<laughs> என்ன பேச?
ஏ கமெண்ட் பாருங்க. Who are you going to what?
பாருங்களா?
எல்லாம் இங்கிலீஷ்.
சூர்யா, தமிழ்ல போடு சூர்யா.
என்ன சொல்றான்?
இங்கிலீஷ்லயே போட்டான்.
எங்க போட்டீங்க?
எல்லாருமே இங்கிலீஷ் தான்.
கமெண்ட் காட்ட.
Create.
அக்கா எல்லாமே இங்கிலீஷ்ல வருதுக்கா.
ஒரே நிமிஷம் பாக்குறேன்.
Who are you going to vote for? Vote for யார்?
சும்மா ஏதாவது பண்ணி சும்மா ஏதாவது பண்ணி.
திருப்பூர் மாப்பியின் இங்கிலாந்து சொன்னேன் சொல்லுங்களேன். உங்களுக்கு இங்கிலீஷ்ல வரும். என்னது சூர்யா?
Change the operating sister.
இங்கிலீஷ்ல வரும் போல. நான் தமிழ்ல டைப்பிங் பண்ணேன். அப்படியா?
They say I'm typing for you English, but I'm typing in Tamil.
எனக்கு notification வரல.
ஏன் என்னாச்சு, தமிழ் வரலையாமா?
தமிழ்ல ஏங்க நான் உங்களுக்கு டைப்பிங் பண்ணா இங்கிலீஷ்ல வருதுன்னு சொல்றாங்க. தமிழ்ல தான் பண்றேன்.
என்ன
தெரியலையே. 2 பேரும் ஒரே சமயத்துல பேச முடியாது.
என்ன ப்ராப்ளம்?
தெரியலையே. ஹாய் அக்கா. ஹாய் ஹாய். என் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க சிஸ்டர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா பண்றோம். என்ன சாப்பிட்டீங்க? பேசுங்க.
எல்லாமே இங்கிலீஷ்ல இருக்கு.
இல்ல.
என்னாச்சுக்கா? நான் ஏதோ செட்டிங் மாறிட்டோம் இங்க. இந்த அவ்வளவும்
செட்டிங்ஸ் மாறிடுச்சு. நான் படிக்கிறேன், நீங்க பேசுங்க.
ஆ ஓகே. நமக்கு தான் வருதா?
நான் உங்களுக்கு டைப்பிங் பண்ணுனா இங்கிலீஷ் வருதுன்னு சொல்றாங்க, தமிழ்ல தான் பண்றேன். ஹாய், சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
சூர்யா தமிழ்ல தான் பண்றானா, ஆனா இங்கிலீஷ்ல வருது.
செட்டிங்ஸில் போய் தமிழ் ஒரு ஸ்விட்ச் இருக்கும், ஆஃப் பண்ணுங்க. தமிழ் ஸ்விட்ச் ஆஃப் பண்றதான்.
எப்படி ஆஃப் பண்றது?
கால் பண்ணு. அவங்க போயிட்டாங்க.
இல்ல அவங்க இருக்கும்போதே இதுலதான் வந்துச்சு. இல்லாத போதே அனுப்புறாங்க.
அவங்க போட்டுருக்காங்கன்னு பாருங்க. என்னாச்சு என்னாச்சு? எல்லாம் இங்கிலீஷ் ஆயிருச்சு. நாங்க தான் எதுவும் மாத்திட்டோம்னு நினைக்க மச்சான்.
All out it and try again. ஐயோ.
<laughs>
இப்ப ஓகேவா?
இல்ல அப்படியே தான் இருக்கு. நீங்க
எனக்கு தமிழ்ல காட்டுதே.
அவங்களுக்கு தமிழ் காட்டுதான்.
ஐயோ,
ம். இல்ல.
இந்த பேர் தமிழ்ல காட்டுது.
பேர் தான் தமிழ்ல வருது. அவங்க பேர் வச்சதுனால வரும். இதுல எதுவும் பண்ணுவோமா?
சரி இருங்க, நான் வெளியில போறப்போ.
ம்ஹும்.
இல்லக்கா, நீங்க வர்றதுக்கு முன்னாடியே இங்கிலீஷ்ல தான் வந்துச்சு.
அப்படியா? அப்ப செட்டிங்ஸ் ஏதாவது மாறி இருக்கும்.
ம்.
இந்த கமெண்ட் இருக்குதுல்ல, அதுல ஓகே கொடுங்க.
என்னது?
Hi Karthi, hi Karthi,
ஒரு லைவ்ல ஒழுங்கா இருக்க மாட்டேன்.
welcome welcome back to Gurusamy channel. Subscribe பண்ணுங்க, லைக் சப்போர்ட் பண்ணுங்க.
இங்க தமிழ்ல வருதுல்ல. Hi brother and sister.
English வருது, தமிழ்
ஹாய் மச்சான், தங்கச்சி.
அது இந்த ஒரு ஆள் மட்டும் ஒரு லைவ்ல மட்டும் அப்படிங்கிறது மட்டும் இங்கிலீஷ் தமிழ்ல வருது.
வருது.
நீங்க ஏதாவது பண்ணுங்க எடுத்து.
என்ன பண்றது?
ஏதோ பண்ணிட்டீங்க.
நான் ஒண்ணுமே
எப்படி இருக்கீங்க கார்த்தி? நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
No Tamil people.
ஹலோ ஹலோ, நான் உள்ள வரலாமா? உள்ள வா மோனிஷா. இதயம் எங்கே போகுது? எங்க போகுது? போகும் போகும்.
அங்க அவங்களுக்கெல்லாம் தமிழ்ல படிக்காங்க.
ஹாய் பப்பு ப்ரோ. மோனிஷா தான் பப்பு. ஹாய் கார்த்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா எத்தனை நாள் என்னை விட்டு எங்க போனீங்க, ஏன் இப்படி? எங்கேயும் போகல மோனிஷா, நான் இங்கதான் இருக்கிறேன் பப்பு.
ஹலோ.
செட்டிங்ஸ் மூணாவது ஆப்ஷன் ஆஃப் பண்ணுங்க. செட்டிங்ஸ் மூணாவது ஆப்ஷன் ஆஃப் பண்றதா?
தெரியலையே. இந்த விளையாடுறாங்க.
இந்த சைடுல வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல,
ஆமா, ஆமா. அதுதான் அந்த பாக்ஸுக்குள்ள தான் போகவே மாட்டேங்குது.
அஜிஜோ, இந்த சைடு இருக்குமே, ரைட் சைடு,
கேட்டு சொல்றேன்.
அதான், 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 அதான். Left side.
அதுல டச் பண்ணி கீழே மூணாவது ஆப்ஷனை ஆஃப் பண்ணுங்க. மச்சான் வணக்கம் வணக்கம் மச்சான். அவங்கள மறுபடியும் பண்ண சொல்லுங்க, கரெக்டா இருக்கும். அக்கா உங்களை பார்த்த உடனே நான் இந்த சேனல் வந்தேன் அக்கா. அப்படியா Pappu, welcome welcome Pappu. Sister and ப்ரோக்கு support பண்ணுங்க பப்பு.
இங்க தானப்பா இருக்கு.
மூணாவது ஆப்ஷன்.
சேனல
அதுல தானப்பா
கீழே செட்டிங்ஸ்ல மூணாவது ஆப்ஷன் ஆஃப் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க பச்சை கிளி.
என்ன பண்ணிட்டீங்க?
செட்டிங்கே வரல. இதான் வருது. என்ன இது சின்ன புள்ளத்தனமா இருக்கு.
இது என்ன மூணாவது?
இது கரெக்ட் தான். அத ஆன் பண்ணா எதுவுமே வர மாட்டேங்குதுல. அத ஆஃப் பண்ணா எதுவுமே வரல பாரு. மெசேஜே வரல பாரு. <laughs> என்ன வச்சு காமெடி கிமெடி பண்றதுலயே போல இருக்கு.
அக்கா
தமிழ்
பண்ற
தெரியல.
அது மட்டும் வருதா?
போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க.
<laughs>
கார்த்தி உங்களுக்கு தெரியல கார்த்தி, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ காமெடி பண்ணாதீங்கப்பா.
ஹலோ ஹாய் நானாக நானில்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே நீயே பாசம். ஓ சாங்கா. நானாக நான் இல்லை தாயே நல்வாழ்வு தந்தாயே நீயே பாசம் உந்தன் நேசம் கண்ணார கண்டாயும் நானாக நான் இல்லை தாயே.
மூணாவது ஆப்ஷன்னா இதுல சரி, வெளிய வரல. இல்ல,
மூணாவது நாலாவது தான் அது வரும். ஓ நாலாவது தான் வருமா? இதுல மூணாவது மூணு தான் காட்டுது.
மூணு தான் காட்டுது.
எனக்கு
தான் வைங்க.
வச்சிருக்கேன்.
பார்த்த முகம் கண்ணை விட்டு பிரிந்தாலும் பழகிய இதயம் நெஞ்சை விட்டு பிரியுதுல.
ஆ.
அடிடா தூக்குடா சாமி. கார்த்தி ஒரே சிரிப்புதான்.
அது ஒண்ணும் வர மாட்டேங்குது.
இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு
ஹெச் அப்படின்ட்டு அது இதாக்கிறது.
மலரட்டும் இனிய இரவு உனக்கு. வணக்கம் வணக்கம். New subscriber hi hi Kumari பையன் பேரப்பாரு.
நீ வந்து
Hi hi Appu brother hi. மச்சான் லைவ் செட்டிங்ஸ்
வெளிய போனா அது வந்துரும்ல வெளிய அவங்களும் வெளிய வந்துருவாங்க.
லாங்குவேஜ் ஆட்டோமேட்டிக் லாங்குவேஜ் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுங்க.
அக்கா எப்படின்னு தெரியல, வரைய மாட்டேக்கு.
எப்படின்னு தெரியலக்கா.
சரி விடு, நான் படிச்சுக்கிறேன், நான் படிச்சு சொல்றேன். ஹாய் my dear Kumari பையன் அண்ணா வாங்க வணக்கம் அப்படின்னு பப்பு சாரி மோனிஷா சொல்றாங்க. அவங்க பேர் பப்பு. கீழே கடைசி ஆப்ஷன் ஆஃப் செய்ய வேண்டும்
என்ன?
ப்ரோ. லெஃப்ட் கீழே செட்டிங்ஸ் இருக்கு பாரு ப்ரோ.
செட்டிங்ஸ் இருக்கு ஆனா அதுல
லெஃப்ட் சைடு செட்டிங்ஸ் இருக்கு பாரு ப்ரோன்னு.
அது 3 தானே வருது. இந்த 3 ஆப்ஷன் தான்.
அதுல வந்து கேட் ஃபில்டர்
லெஃப்ட்னா அத அந்த சைடான்னு பாருங்க.
இதான் லெஃப்ட்.
அத ஆஃப் பண்ணுங்க.
ம்.
ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள்
ஏன் இவ்வளவு நாள் நல்லா இருந்தது எப்படி அப்படியாச்சு?
ஹாய் ஹாய் வணக்கம். இது என்னடா தப்பு தப்பான ஒரு பேரா இருக்கு. கட் பண்ணிட்டு மறுபடியும் பண்ண சொல்லுங்க, கரெக்டா வரும். குமார் அண்ணா நம்ம பழைய உறவுகள் காணோம்.
ம்.
ஆமா
கட் பண்ணிட்டு பண்ண சொல்லுங்க.
கட் பண்ணவா?
டச் பண்ணி வரலாம். வரலாம்னா பெரிய கால. ஏன் கார்த்தி வந்தேன். திருநெல்வேலிக்கார அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அண்ணாச்சி நல்லா.
ஏன் போச்சு.
சொல்லுங்க. நான் சொல்லிட்டேன், அவங்களுக்கு புரியவில்லை. நான் என்ன செய்வது?
புரியவில்லை, புரியவில்லை. என்ன செய்வது?
குமாரண்ணா நம்ம விமல் அக்கா நம்ம அபி காணோம்.
ஒண்ணுமே புரியல உலகத்தில.
மூணாவது ஆஃப் பண்ணு ப்ரோ.
ஆஃப் பண்ணியாச்சு ப்ரோ.
ஆ 3 பேர்ல ஒண்ணும் வரல.
வரல ப்ரோ.
Hi my dear Livi.
இல்ல கமாண்டே காட்ட மாட்டேங்கல.
அது அப்படின்னா கமெண்டே காட்ட மாட்டேங்குதுல.
யூடியூப்காரன் அப்டேட் பண்ணியிருக்கான். ஆமா அப்டேட் பண்ணியிருக்கான். ஸோ எனக்கும் வந்துச்சு மார்னிங். நான் மார்னிங்ல ஆஃப்டர்ல வந்து நான் போட்டேன், லைவ் போட்டப்ப எனக்கும் அதே மாதிரி தான் வந்துச்சு. ஸோ அதுல வந்து ஆப்ஷன் கீழே அந்த லாங்குவேஜ் காட்டுதுல்ல, இப்படி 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 கோடு கோடா காட்டுது பாருங்க.
ம், ம். லாங்குவேஜ்
அதை வந்து டச் பண்ணீங்கன்னாக்கா ஆஃப் ஆயிக்கும். அது பண்ணுங்க.
லாங்குவேஜ் எங்க காட்டுது?
இனிமேல் அப்படித்தான் வரும். ஆமா அதை வந்து ஆஃப் பண்ணிக்கணும்.
இல்ல எங்களுக்கு காட்டல.
அப்படியே ஸ்விட்ச் இருக்கு, அப்படியே சுவிட்ச் இருக்குது, ஆஃப் பண்ணுங்க ப்ளீஸ். செட்டிங்ஸ். ஆமாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்விட்ச் ஆஃப் செய்யணுமா அக்கா?
இல்ல எனக்கு
ஓ வெக்கத்துக்கு வெக்கமா. ஹார்ட் ஹார்ட் சிஸ்டர் குருசாமி மச்சான் கிட்ட என் ஃபோன் நம்பர் கொடுக்க சொல்லிட்டேனுங்க, கேளுங்க. ஃபோன் நம்பர் வேணுமா? ஓ ஓ ஓ இதுதான் அழகு பாட்டு
குடுக்க முடியாதுன்னு சொல்லிருங்க.
விழுகிறதோ அக்கா.
இல்ல அந்த அந்த ஆப்ஷனே வரல எங்களுக்கு.
யூடியூப் சேனல் வந்திருக்கும், நீங்கள் அப்டேட் பண்ணுங்க. அப்படியா?
அந்த ஆப்ஷனே எனக்கு வரலக்கா.
ஓகே ஓகே.
ஆல் கமெண்ட் தான் இருக்கு.
எனக்கு காட்டுது.
அவங்களுக்கு இருக்குதாம்.
ஐயோ ஐயோ
போச்சு. என்னமோ பண்ணிட்டீங்க.
பண்ணல.
அக்கா என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க, நான் தெரியப்படுத்துகிறேன். இல்லப்பா அவங்களுக்கு வந்து சேட்டிங் ஃபுல்லாவே வந்து இங்கிலீஷ்ல வருது, தமிழ்ல வரமாட்டேங்குது. கமெண்ட் கமெண்ட் காமிக்க மாட்டேங்குது. எனக்கு காமிக்குது லிவிமா.
லிவி.
லிவிமா எனக்கு காட்டுது. கடவுள் படைத்த கடைசி அழகு அது நீங்க தானா? வைப்பப்பு
வெளிய போலாமா?
சரி.
பண்றீங்களே,
அக்கா வெளிய போயிட்டு வரலாமா?
பத்தி பத்தி வளர்த்த உள்ள இன்னும் வெக்கம் விட்டு போகல உங்க அக்காவுக்கு. ஆமாண்டா.
சரி
ஓகே ஓகேம்மா.
ஓகே.
அது இங்கிலீஷ் என்ன ஏன் மாறிச்சு?
ஏ எல்லாம் போடுறாங்க.
அண்ணா வந்திருக்காங்க.
மச்சான் கிழிப்பாருங்க.
ஒரு நிமிஷம் போன் வருது, ஒரே நிமிஷம்.
ஓகே, நம்மளும் வெளிய வந்துருவோம் வாங்க. வெளிய வாங்க.
வெளிய வந்தா சரியாயிருமா?
வெளிய வாங்க, என்னன்னு பாப்போம். வாங்க.